வேர்ல்டு வார் 3 வரலாங்கிறாங்க, இல்லை கொரோனா மாதிரியான வேற பேண்டமிக் ஃபேஸ் பண்ண வேண்டியது வருங்கிறாங்க. என்ன ஆக போகுது சார்?
என்ன ஆகும்? குண்டு போட்டால் தான் ஒருத்தனை அழிக்க முடியுன்ற நம்பிக்கைலாம் நம்மளுக்கு இல்லை.
ஆமாம்.
சரிங்களா? எதுக்கு அதை போய் செய்யணுன்ற மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த மூன்றாம் உலகப் போர் வரும் அப்படின்னு வந்து இந்த பேய் கதையை பல வருஷங்களா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பொருளாதார நிபுணர்கள் என்ன சொன்னாங்க, தங்கமே வாங்காதீங்க, தங்கம் பாதிக்கு பாதி குறைய போகுதுனாங்க. மொத்தத்துக்கு ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ட்ரம்ப் வந்திருக்கிறாரு அப்படின்னா ட்ரம்ப் எப்பயுமே வந்தாலும் அப்படி தான் சீன் போடுவார்.
ம்.
ஓகேங்களா? அவர் எப்பயுமே வந்து அப்போ டிஜிட்டல் கரன்சியில் இன்னும் சேஃபர் ஜோனுக்கு போகும், இன்னும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். 2020 தனுசு ராசியில நிறைய கிரகங்கள் ஒன்று சேர்ந்துச்சு.
ஓகே.
அப்போ ஏதாவது ஒரு சின்னதாக இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் வரலான்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. இப்போ நீரினால் இழப்புகள் வரலாம்னா இப்போ அடிச்சு பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு வெயில்.
ஆமாம்.
இப்போ எப்படி நீரினால் இழப்புகள் வரலாம்? ஒருவேளை இந்த டயத்துல இப்போ 21,600ங்கிறது வந்து ஒரு மாசத்துக்கு 30 திதிகள், 30 திதிகள், அதான் திகதிங்கிறது தான் திதின்னு சொல்றோம்.
ம். ஓகே.
60 வருடத்துக்கு 21,600 திதிகள். அப்போ 21,600 திதிகளும் நமது 21,600 சுவாசங்களையும் சிங்க் பண்ணி ஒரு வட்டமாக வருடத்தை பிரிச்சிட்டாங்க இவங்க. அப்போ ஒரு மனிதனைப் போலவே உயிர் உள்ளதுதான் காலமும்.
ம். வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Take1Bakthi. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா ஆஸ்ட்ராலஜர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் தான் இருக்காங்க. அவர்கிட்ட தான் ஜோதிடம் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அண்ட் சார், தமிழ் புது வருஷம் பிறந்திருக்கு. ஸோ இந்த 2026க்குள்ளே வந்து பலரும் சொல்கிறது வேர்ல்டு வார் 3 வரலாங்கிறாங்க, இல்லை கொரோனா மாதிரியான வேற பேண்டமிக் ஃபேஸ் பண்ண வேண்டியது வருங்கிறாங்க. நான் அது எல்லாம் பேசிட்டு இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்களும் ஆட்சிக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் பல மாற்றங்களும் கொண்டு வரதை பார்க்க முடியுது. என்ன ஆக போகுது சார்?
என்ன ஆகும்? சுவ வசு ஆண்டினுடைய பெயர்.
ம்.
இதுக்கு வந்து பழைய பாடல்களில் மொத்தம் எல்லா பாடல்களுக்கும் வெண்பான் இருக்கு. அந்த வெண்பால் இந்த வருஷம் அப்படி ஆயிரம், அந்த வருஷம் அப்படி ஆயிரம்னு எழுதியிருப்பாங்க, இயற்கையாகவே எழுதியிருப்பாங்க. இது வந்து ரிப்பீட்டாக வந்துகிட்டு இருக்கு. தமிழ் வருடங்கள் என்பது நமது சுவாசத்தினுடைய கனெக்ஷன் இருக்கும்.
ம்.
நம்ம ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்கள் எடுத்துக்கிறோம் ஒரு நாளைக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ காலையில் 11,800, இரவு 11,800, 10,800, இரவு 10,800. அதனுடைய அந்த 800 எடுத்துட்டோம்னா 108. அதனால தான் நம்மளுடைய இந்து சமயம் எல்லா ஆன்மீகங்களும் 108 பயன்படுத்துறதுக்கு காரணம் தான்.
ஓகே.
அப்போ 21,600ங்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு 30 திதிகள், 30 திதிகள், அதான் திகதிங்கிறது தான் திதின்னு சொல்கிறோம்.
ம். ஓகே.
இப்போ 30 திதிகள் கொண்டது ஒரு மாதம், ஒரு திங்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
திங்கள்னா பௌர்ணமி தான் திங்கள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தம் 12 திங்கள்கள் ஒரு வருஷத்துக்கு. அப்போ மொத்தம் 360 திதி கொண்டது ஒரு வருடம். அப்போ மொத்தம் 60 வருடத்துக்கு 21,600 திதிகள். அப்போ 21,600 திதிகளும் நமது 21,600 சுவாசங்களையும் சிங்க் பண்ணி ஒரு வட்டமாக வருடத்தை பிரிச்சிட்டாங்க இவங்க. அப்போ ஒரு மனிதனைப் போலவே உயிர் உள்ளது தான் காலமும்.
ம்.
அப்போ நம்மளுக்கு உயிர் இருக்கு இல்லையா? அந்த உயிர் எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்றது?
ஆமா.
டாக்டர்கிட்ட போயிட்டு உயிர் எங்கே இருக்கு காட்டு, டப்பால போட்டு காட்டினா முடியாது. இப்போ இந்த காலத்துக்கும் உயிர் இருக்கு.
முடியாது.
அப்போ அந்த காலத்தினுடைய உயிர் எந்த மாதிரி ஒரு ரிதம்ல இயங்கிக்கிட்டு இருக்குன்றதை தான் நம்ம என்ன பண்றாங்கன்னா வருட வட்டங்களாக பிரிச்சாங்க.
ம்.
அப்போ பிரப வருடம் ஆரம்பிச்சு இந்த இப்போ இருக்க விசுவவசு வருடம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து மொத்தம் 16 மனுவந்திரங்கள் வரும், 4 யுகங்கள் வரும்.
ஓகே. ம்.
இந்த 16 மனுவந்திரங்களும் ஒரு கல்பத்துக்கு வரும். ஒரு கல்பம் போல 1000 கல்பம் ஒரு பிரம்ம கல்பம்னு சொல்றாங்க. இது வந்து காலங்களுடைய கணக்கு.
புரியுது.
அப்போ நம்ம இப்போ இருக்கிறது வந்து 11வது மனுவந்திரத்துல 4வது யுகத்துல இப்போ இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து பல கோடி ஆண்டுகளினுடைய பிற நீட்சியாக தான் அங்கே நிற்கிறோம்.
ம்.
ஓகேங்களா? அப்போ நம்ம ஒன்றும் புதுசாலாம் இங்கே ஒன்றும் பிரபஞ்சம் அழிஞ்சிரும், உலகம் அழிஞ்சிரும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்றதெல்லாம் நம்மளா புரிஞ்சுக்க வேண்டியது.
ஆமா.
உலகம்லாம் எப்பயுமே அழியாது.
அழியாது.
நான் ஒரு தடவை சொன்னேன், சென்னை ஃபுல்லாக மூங்கிரும், உயிரே இருக்காதுன்னு சொன்னாங்க.
ம்.
சென்னை எவ்வளோ தூரம் முங்க முடியும்? 40 அடி முங்க முடியுமா?
ம்.
இல்லைங்களா? மொத்தம் 18 கிலோமீட்டர் பசிபிக் ஓசியனில் ஒரு டீப் சீயோடைய இது 18 கிலோமீட்டர் ஆழம் அந்த சீ.
அப்பா!
அப்போ 18 கிலோமீட்டர் மேலேருந்து ஆரம்பிச்சு 18 கிலோமீட்டர் பூமிக்கு போனால் எவ்வளோ ஆழமாக இருக்குது கடல். அவ்வளோ பெரிய கடல் நம்ம உலகத்தில் இருக்குது. 15 அடி தண்ணி ஏரியா அழிஞ்சிற போது உலகம் இல்லைங்களா? அப்படிதான் நம்ம நம்புவோம், உலகம் அழிஞ்சிரும் அது அழிஞ்சிரும், ஒன்றும் அழியாது. ஓகேங்களா? ஆனாலும் கூட நம்ம இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு சில இடையூறுகள் வரத்தான் செய்யும்.
ம்.
அது என்ன வரும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு இந்த விசுவவசு வருடத்துல 2020 தனுசு ராசியில நிறைய கிரகங்கள் ஒன்று சேர்ந்துச்சு.
ஓகே.
அப்போ ஏதாவது ஒரு சின்னதாக இயற்கை சீற்றங்கள் பேரழிவுகள் வரலாம்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அதே போலவே கொரோனா வந்துச்சு. அப்போ இப்பயும் அதே மாதிரி 5 கிரகங்கள் போய் மீனராசியில கூடி கும்மி அடிக்குது.
ம்.
அதுலேயும் 2 கிரகங்கள் சந்தி, 2 கிரகங்கள் வக்கரம். அப்போ நீரினால் இழப்புகள் வரலாம். அப்போ நீரினால் இழப்புகள் வரலாம்னா இப்போ அடிச்சு பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு வெயில்.
ஆமா.
இப்போ எப்படி நீரினால் இழப்புகள் வரலாம்? ஒருவேளை இந்த டயத்துல மழை பெய்யக்கூடிய நாடுகள்ல நீரினால் இழப்பு வரலாம். ஒருவேளை நீர் இல்லாமல் கூட இழப்பு வரலாம் இல்லையா?
ஓகே.
நான் சொல்றது சரிதானே?
யா.
நீரினால் இழப்புனா நம்ம நீர் தான் வந்து முழுக்கணும்னு அவசியம் இல்லை. நீர் இல்லாமல் நிறைய பேர் செத்து போயிடலாம்.
ஆமா.
அப்போ அதுக்கான பஞ்சங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வறட்சிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அல்லது ஏதாவது ஒரு நோய் தொற்றுகள் அதிகமாகி நீரினால் நோய் தொற்றுகள் அதிகமாகலாம், அல்லது மருந்து வழியாக ஏதாச்சும் தேவைப்படலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான்.
ம்.
அதே போல உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட, ஏன்னா வந்து அந்த கும்பராசி என்பது, சாரி மீனராசி என்பது பொருளாதாரத்தையும் கஜானாவையும் குறிக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல எல்லா கிரகங்களும் கூடி கும்மி அடிக்கிறதுனால ஒருவேளை பொருளாதார குற்றங்கள் அதிகமாகலாம். ஏன்னா இப்போ அதிகமாயிட்டு தான் இருக்குது சமீபத்தில். இப்போ ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்குள்ளேயும் பூந்துட்டான்.
ஆமா.
ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் எப்படின்னா உங்களுக்கு ஹாய் மெசேஜ் வரும் உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து. உடனே நீங்கள் லிங்கை தொடுவீங்க. லிங்கை தொட்டோடனே ஒரு 2 நிமிஷத்தில் உங்களுடைய வாட்ஸ்அப் ஹேக் ஆயிரும். அவன் பணத்தெல்லாம் எடுக்க மாட்டான், உங்களுடைய வாட்ஸ்அப் ஹேக் மட்டும் பண்ணிக்குவான். பண்ணிட்டு உங்களுடைய கான்டாக்ட்ஸ் இருக்கவங்களும் அவன் மெசேஜ் அனுப்புவான். ஓகேங்களா?
ம்.
அவங்ககிட்ட போய் என்ன கேட்பான்னா, எங்களுக்கு ஏதாச்சும் காசு கொடுங்கன்னு கேட்பான். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளோட பேங்க்கே அவன் ட்ரேஸ் அவுட் பண்ணிடுவாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது. பேங்க் ரொம்ப செக்யூரிட்டியாக இருக்குது. அவன் எப்படி கேட்பான்னா, உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணி அவருக்கு மெசேஜ் அனுப்புவான். அவன்கிட்ட அவன் பிரச்சனைன்னு சொல்லி இவனுக்கு மெசேஜ் அனுப்புவான். பையன் செல்லை ஹேக் பண்ணி அவங்க அப்பாவுக்கு அப்பா நான் பிரச்சனை எனக்கு ஜிபேக்கு நம்பர் பணம் அனுப்புன்னு சொல்லி போடுவான்.
ஆமா.
இப்படி இப்படி ஸ்கேம்கள் நடக்கலாம். புதுசு புதுசாக இப்போ வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் வந்துருக்குது இல்லைங்களா? எடுத்த உடனே என்ன பண்ணுறான், டப்புன்னு வீடியோ கால் ஆன் பண்ணிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணிக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருக்கணும், உங்களோட அக்கௌண்ட் நம்பர்லாம் சொல்லுங்கிறான். இது மாதிரி சைபர் கிரைம்கள் அதிகமாகலாம். அதே சமயத்தில் இந்த சைபர் கிரைம்களை லாக் பண்ணுறதுக்கான சிஸ்டமும் பேரலாக இன்க்ரீஸ் ஆகி அதுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் ஏற்படலாம். அதுக்கு இணையாக டிஜிட்டல் கரன்சியில் வேறு ஒரு பரிமாணங்களை எடுக்கலாம். அது எப்படி இருக்கலாம் அப்படின்னா, எப்படி சொல்றது, ஒரு பெரிய கட்சியினுடைய நிதி அமைச்சர், மத்திய மந்திரி, நிதி மந்திரி, அவர் என்ன கேட்டார்னா, எப்படி ஒரு காய்கறி கடைக்கார அம்மாவுக்கு நெட்டு போகும்னு கேட்டார்.
புரியுது. ம்.
எதுக்கு? இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சியில் இருந்தவர் கேட்டாரா இல்லைங்களா?
புரியுது.
உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த வீடியோ இருந்தால் போட்டு கூட பாருங்க.
ம்.
அவர் என்ன கேட்டார்னா, எப்படி எல்லாரும் டிஜிட்டல் கரன்சி பண்ண முடியும், டிஜிட்டல் பரிவர்த்தனை பண்ண முடியும், ஒரு காய்கறி கடைக்கு எப்படி நெட்டு போகும் அப்படின்னு கேட்டார். இப்போ என்ன செய்யறாங்க, எங்க போனாலும் ஜிபே ஸ்கேனிங்லாம் இல்லைங்க.
எங்க போனாலுமே ஜிபே தான் எல்லா இடத்துலயும்.
நிறைய கடைகளுக்கு போனால் ஸ்கேனிங் நம்பர் சொல்றேன் போடுங்கிறாங்க.
ஆமா.
ஓகேங்களா? நம்பர் சொல்றேன் போடுங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நினைச்சாலே ஜிபே ஆகும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏஐல எல்லாமே டேப் பண்ணா போகுது, செல்ல அப்படி ஆட்டினா போகுது.
டேப் பண்ணாலே இப்ப போதுல்ல சார். ஆ. ஆமா.
அப்போ டிஜிட்டல் கரன்சியில் இன்னும் சேஃபர் ஜோனுக்கு போகும், இன்னும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும்.
ம்.
அப்போ இப்போ போன வருஷத்துல இருந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இன்கம் டேக்ஸில் ஏஐ வந்துருச்சு.
ம்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து தப்பு தப்பாக கணக்காட்டி இருந்தீங்க இல்லைங்களா, இனிமேல் காட்ட முடியாது. சரிங்களா? ஏஐ நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் பண பரிவர்த்தனை பண்ணிக்கிங்கன்னு சொல்லி ஏஐ மொத்தத்துக்கு உள்ள வந்து ஸ்கேனிங் பண்ணிடும். அப்போ எந்த இடத்துல ஏமாற்ற முடியாத அளவுக்கு கரன்சி சிஸ்டம் மாறலாம், அதை செய்யலாம். அப்போ பெரிய அளவில் ஏமாற்றங்களும் நடக்கும், அந்த ஏமாற்றங்களை தடுப்பதற்கான மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் ஒரு 2-3 மாதம் தான் கூடியிருக்க போகுது, அதுக்கப்புறம் எல்லாம் ரிலீஸ் ஆயிடும்.
புரியுது.
அந்த அப்போ இந்த இந்த இன்னைக்கு இருந்து ஒரு 7வது 8வது மாதம் வரைக்கும், 9வது மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆண்டுகள் சிறப்பாக தான் இருக்குது. ஸோ போட்டு ரொம்ப பெருசாக குழப்பிக்க தேவையில்லை. இந்த ட்ரம்ப் வந்திருக்கிறாரு அப்படின்னா, ட்ரம்ப் எப்பயுமே வந்தாலும் அப்படி தான் சீன் போடுவார்.
ம்.
ஓகேங்களா? அவர் எப்பயுமே வந்தால், யார் வந்தாலும், நானே வந்தால் கூட நான் அமெரிக்கா அதிபராக இருந்தால் நான் சும்மாவாக இருக்க முடியும். பொருளாதார நிபுணர்கள் என்ன சொன்னாங்க, தங்கமே வாங்காதீங்க, தங்கம் பாதிக்கு பாதி குறைய போகுதுனாங்க. மொத்தத்துக்கு ஏறிக்கிட்டு தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமா.
எதுவும் குறைய போகிறதில்ல, எதுவுமே மாற போகிறதில்ல, பெரிய சேஞ்சஸ் வரப்போகிறது இல்லைங்க. எல்லாம் வளர்ச்சியை தான் நோக்கி நகர போகிறதுனால ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை, ரிலாக்ஸாக இருங்க. அதே மாதிரி இந்த மூன்றாம் உலகப் போர் வரும் அப்படின்னு வந்து இந்த பேய் கதையை பல வருஷங்களாக ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தீர்க்கதரிசி அவர் சொல்லிக்கிறாரு.
ஆ தெரியும். ரொம்ப ஃபேமஸான.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, 2020ல இருந்து 2045 வரைக்கும் உலகப் போர்கள் நடந்தே தீரும்னு சொல்றாரு.
ஆமா.
இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது கூட உலகப் போரா இருக்கலாம்.
ஆ.
ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, உலகப் போரை நடத்தி யாரும் பேரை கெடுத்துக்கிற அளவுக்கு அரசியல் சூழல்கள் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் அளவுக்கு வந்து எங்க யார் குண்டு போட சொன்னாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
எல்லாமே தெரியும்.
சோசியல் மீடியாவுக்கு எல்லாம் தெரியுன்றப்ப இப்போ யாரும் எந்த தப்பு பண்ண மாட்டாங்க. சமாதானம் பேசுறது தான் ஆள் அடிச்சுக்குவாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. நிறைய தீர்க்கதரிசிகள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவும் ருசியாவும் சமாதானம் பேசும் தான் சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? வள்ளலாரும் சொல்லிக்கிறார், அமெரிக்காவும் ருசியாவும் சமாதானத்தை பேசுவார்கள்னு சொல்லிக்கிறார். அதை தான் பேச போறாங்களே தவிர இந்த இடத்துல போர்கள் மூலம் அப்படிலாம் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி இன்னுமே நம்ம மனித தன்மைக்குள்ள போயிட்டு இருக்கோம், மனிதாபிமானத்துக்குள்ள உலகமே.
ம்.
குண்டு போட்டால் தான் ஒருத்தனை அழிக்க முடியுன்ற நம்பிக்கைலாம் நம்மளுக்கு இல்லை.
ஆமா.
சரிங்களா? எதுக்கு அதை போய் செய்யணுன்ற மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துருச்சு.
ம்.
ஒரு காலத்தில் வந்து ஒருத்தனை அடிச்சு பிடுங்கணும் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்ல இருந்து இப்போ எல்லாமே மாறிட்டாங்க. அப்படி பிடுங்க முடியாதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காலங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டே வருது இல்லையா?
யா.
எனவே நம்ம பயப்படுற மாதிரி மூன்றாம் உலக போர் நடந்துடும், குண்டு போடுவா, அது போடுவா, இது போடுவான்றதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வளர்ச்சியில நிறைய இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு குண்டு போட்டோம்னா நம்ம விழுந்துரும், விழுந்ததுக்கு அப்புறமா செத்து போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ குண்டு வரது எல்லா பேரும் தூக்கி இருந்தாலும் மிஷின்கள் நானாகி அதை ஆப்போசிட்ல சுட்டு கீழே விழுத்துரும்.
ஓகே.
பாக்குறீங்க இல்லைங்களா? நிறைய நெட்லேயே பாக்குறீங்க.
ஆமாமா. வீடியோலாம் வரும்.
அது பாட்டுக்கு சுட்டு சுட்டு நீங்க தூங்கினாலும் மிஷின்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் நம்மளை சுத்தின்ற மாதிரி. எல்லா பாதுகாப்பு உபகரணங்களும் சூப்பராக இருக்கனால யாரும் யாரையும் செய்ய முடியாது. இப்போ பெட்ரோலியம் பிரச்சனை வந்துச்சு, அதுல வந்து ஈராக்கு ஈரான்லாம் இருந்துச்சுன்னாங்க.
ஆமா.
இப்போ எல்லாம் ஈவி வெஹிக்கிள் ஆயிருச்சு. சரிங்களா? எல்லாத்தையும் மாத்திட்டு இருக்காங்க. டோட்டலா எவனையும் எவனையும் சாராமல் வாழ்வதற்கு ஐடியா பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் இந்த நாட்டை சாரணும், நான் இந்த நாட்டை சாரணுன்ற எந்த சிஸ்டமே யார்ட்டையும் இல்லை.
புரியுது.
அவன் அவன் இண்டிபெண்டாக வாழ்றான். அதனால இங்கே எவனுக்கு போர் வந்தாலும் கதவு மூடிக்கிட்டு, நாட்டினுடைய கதவு மூடிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் தயாரா இருக்கு. பெருசா பயப்பட தேவை. நம்ம பயப்பட வேண்டியது இயற்கை சீற்றங்களுக்கு பயப்படணும், நோய் தொற்றுகளுக்கு பயப்படணும், பொருளாதார கிரிசிஸுக்கு பயப்படணும், அவ்வளவுதானே தவிர நம்மளுக்குள்ள ஃப்ராடுகளுக்கு பயப்படணும், உள்நாட்டு திருடங்களுக்கு பயப்படணும் தவிர வெளிநாடுகள்ல இருந்து எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
இந்த விசுவ ஆண்டுல ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஒரு 4-5 மாதங்கள் சில குழப்பங்கள் இருக்கலாமே தவிர அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நிம்மதியாக தான் இருக்கும் உலகம்.
ஸோ சார், பொருளாதார கிரைசிஸ் வருங்கிறத பத்தி பேசணும். ஆக்சுவலி இந்த பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது?
இல்லை, பொருளாதாரம் நல்லா இருக்கும், இன்னும் வளர்ச்சியை தான் அடைவது. நான் சொல்றது கிரைசிஸ் அப்படின்னு ஒன்று மீன் பண்றது வந்து பரிவர்த்தனைகளுடைய சிஸ்டங்கள் சேஞ்ச் ஆகும் நிறைய.
புரியுது.
இப்போ உங்க பாக்கெட்ல எவ்வளோ பணம் இருக்குன்னு தெரியாது. இப்போ என் பாக்கெட்ல நிறைய பணம் வச்சிருப்பேன். இப்போ அப்படிலாம் தேவைப்படுறது இல்லை. இப்போ பையன் சாப்பிட்டாலும் ஜிபே தான் போடுறான், வரும்போது டீ கல்ல நிப்பாட்டாலும் ஜிபே தான் போடுறோம், பஸ்ஸில் ஜிபே வந்துச்சு. எனக்கு அது தெரியாதுங்க. என் பையன் வந்து ஒரு தடவை வரும்போது ஜிபே பண்ணியிருக்கேன், 50 50 ரூபாய்க்கு ஜிபே பண்ணியிருக்கேன்னு சொன்னான். என்னடா யாருக்குடா ஜிபே பண்ணா? பஸ்ஸில் போனதுக்கு அப்புறம் ஜிபே பண்ணா. இப்போ எல்லாமே கண்டக்டர் வச்சுக்கிட்டு இருக்காரா?
ஆமா. கண்டக்டர் வச்சிருப்பாங்க. இது கையில வச்சுட்டே வருவாங்க.
ஓகேங்களா? இப்போ காசை எங்கேயுமே நீங்கள் வெளியே எடுத்துட்டு போக தேவையில்லை, எல்லாமே மாறிடுச்சு. பிச்சை போடுறவங்களுக்கு கூட ஜிபே பண்ணி தான் பிச்சை போடுறாங்கன்றப்ப இது நான் சொல்றது இது எண்டு இல்லைங்க, இது ஸ்டார்டிங்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங் ஆயிருக்கிறோம் ஜிபே சிஸ்டத்தில். இன்னும் பணத்தை வந்து வேற வேற வகையில், ஏன்னா ஒரு பணத்தை இன்னொருத்தனுக்கு சேஃபாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான சிஸ்டம் தெரியாமல் இருந்துச்சு.
ஆமா.
இப்போ உங்களுக்கு ரூட்டு கிடைச்சிருச்சு. இதை இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஓகேங்களா? முகத்தை ஸ்கேன் பண்ணால், இப்போ QR scan பண்ணால் வரப்போ ஏன் உங்களுடைய இப்போ ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒரு போஸ்ட் போட்டிங்கன்னா என் ஃபோட்டோவை நீங்கள் போட்டு போஸ்ட் போட்டிங்கன்னா எனக்கு வந்து மெயில் வரும் இல்லைங்களா?
ஆமா.
உங்கள் போஸ்ட்டை யாரோ டேக் பண்ணிக்கிறாங்க உங்களுடைய ஃபோட்டோவுன்னு.
ஆமா.
அப்போ என்னோட முகத்தை ஸ்கேன் பண்ணுது இல்லையா? ஏன் இப்போ ஃபோட்டோவை போட்டு ஜிபேவே இருக்குல்ல, கடைக்காரர் மூஞ்சி ஸ்கேன் பண்ணால் பணம் போகிற மாதிரி பண்ணலாம் இல்லையா? பண்ணலாம், ஈஸி. அதெல்லாம் இப்போ நானே பண்ணுவேன்.
வரலாம் பண்ண முடியும்.
எனக்கு ஒரு 5 நாள் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா நானே பண்ணிடுவேன் இல்லைங்களா?
புரியுது.
அப்போ எல்லாமே மாறலாம். சரிங்களா? அப்போ பணம் பரிவர்த்தனைகளில் பெரிய மாற்றங்களும், பணத்தை கையாளுவதில் பெரிய மாற்றங்களும் மாறலாம். பணத்தை எப்போ நம்ம வந்து டிஜிட்டலாக சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டோமோ அப்பயே வந்து வரிகள் சம்பந்தமான விஷயங்களில் மாற்றங்கள் வந்துடும், நாடுகள் வளரலாம், ஃப்ராடுகள் கொஞ்சம் குறையலாம்.
ம். புரியுது.
நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், நான் வந்து இந்த இடத்துல கம்பெனி பேரை யூஸ் பண்ணலாமான்னு தெரியல. இந்த ரிலையன்ஸு மிகப்பெரிய கம்பெனி இருக்கு இல்லைங்களா, டாடா, குரோமா, இந்த மாதிரி கடைகளுக்கு நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னால் போயிருக்கிறேன்.
ஆ.
சரிங்களா?
புரியுது.
ரிலையன்ஸுக்கு போகும்போது அப்போ 3 ரூபாய்க்கு பை விற்பாங்க, துணி பை தான் விற்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அவனை யாருமே வந்து ப்ரெஷர் கொடுக்கல. இப்போ நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது.
துணி பை தான் விற்கணும், பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு யாரும் ப்ரெஷர் கொடுக்கல. ஆனால் அவன் வந்து எப்படி இருந்தான்?
இதான் பண்ணணும் அப்படின்னு.
ஸ்டாண்டர்டாக இருந்தான். கார்பரேட்லாம் ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. இது வரைக்கும் பேன் பண்ண கவரை யார் விற்றுக்கிட்டு இருக்கா அப்படின்னா நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய கடை.
ஜென்ரலா கடைக்காரங்க தான் வித்துட்டு இருக்காங்க.
அப்போ யார் வந்து வரி கட்டாமல் இருக்கிறாங்க அப்படின்னா ஜென்ரலாக இருக்கக்கூடிய கடைக்காரங்க தான். பெரிய கடைக்காரன் எப்பயுமே வரி கட்டி தான் இருக்கிறான்.
ஆமா.
அப்போ சின்ன சின்ன கடைகளும் சின்ன சின்ன வியாபாரிகளும் சின்ன சின்ன மக்களும் நம்மளும் தான்.
புரியுது.
இப்போ கடைக்காரன்ட்ட நீங்கள் இந்த கடையில் போனால் கத்திரிக்காய் வாங்கினா கவர் இல்லை, அந்த கடைக்கு போகணும் தான் நம்ம யோசிக்கிறோம்.
ஆமா.
அப்போ சிறு சிறு இடங்கள்ல தான் தவறுகள் நடக்குது. அந்த சிறு சிறு தவறுகளும் இந்த பண பரிவர்த்தனை சரியாகும் பொழுது சரியாயிரும். அப்போ உலகமே சரியாக மாறிடும் அப்படிங்கிறதும் இன்னொரு விஷயம். நிறைய சிறு வியாபாரிகள் வேலைக்கு போகிறாங்க. இது வந்து உங்களுக்கு மூலதனம்ன்ற நூல்லையும் உங்களுக்கு கூலி விலை லாபம்ன்ற நூல்லையும் காரல் மார்க்ஸ் தெளிவாக எழுதுகிறாரு.
ம்.
ஒரு காலத்தில் வந்து பெரும் முதலாளித்துவம் வளரும் பொழுது இந்த பெரும் முதலாளித்துவம் தனது 1000 பூத கால்களால் இந்த பூமியவே வளைச்சு பிடிக்கும். தன்னுடைய வியாபார தந்திரத்தால் எல்லாத்தையும் அழிச்சிரும். சிறு சிறு குறு முதலாளிகள் எல்லாம் பெரிய முதலாளியினுடைய கால் வருடி தான் பொழப்பு நடத்த வேண்டிய அவசியத்துக்கு உள்ளாவாங்க. பெரிய முதலாளிகள் இருக்கும்போது சிறு வியாபாரிகளுக்கு இங்கே வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அவங்க எல்லாருமே வந்து முதலாளிகளுடைய கூலிகளாக மாறுவாங்க. அப்போ உலகம் வேற மாதிரி போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு முதல் உற்பத்தி பொருட்கள் வீங்கி அதிகமாக வீங்கி விற்க வாங்க ஆள் இல்லாமல் ஆயிரும்.
ம்ஹ்ம்.
அப்போ மிக மிகப்பெரிய புரட்சி நடக்கும்னு காரல் மார்க்ஸ் சொல்லிக்கிறார். அப்போ இது மாதிரி விஷயங்களுக்கு இது அடிக்கோடிடலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு சேஞ்சஸ். அப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து பண்ணை அடிமையில இருந்து முதலாளித்துவம் வந்துச்சு. ஓகேங்களா?
ம்.
முதலாளித்துவத்துக்கு அப்புறமா தொழில் புரட்சி வந்துச்சு. இப்போ ஜனநாயகம் போயிட்டு இருக்கு. இதுவும் ஒரு நாள் என்ன ஆகலாம், சேஞ்ச் ஆகலாம்.
மாறலாம்.
அப்போ எல்லாமே சேஞ்ச் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே மாறுது. அப்போ இந்த இடத்துல பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்பொழுது இது அரசியல் மாற்றத்துக்கு கொண்டு போகலாம்ன்ற அடிப்படையில் அது அரசியல் மாற்றம் எப்போ நடக்கும் என்ன நடக்கும்ன்றது அன்னைக்கு தான் உட்காந்து பார்க்கணும். இது ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு போகலாம்.
புரியுது.
அப்போ இந்த கிரகங்கள் இங்கே அது வந்து ஒன்றுனா இந்த மீனராசி பொருளாதார ராசி, இந்த இடத்துல இத்தனை கிரகங்கள் கூடியிருக்கு. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அது வெளியே தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் 5 வருஷம் கழிச்சு கூட தெரியலாம், வெளியே தெரியாம அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நடத்த போகுதுன்றதை பார்க்கலாம்.
இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.